வெல்லவாய பகுதியில் மக்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வொன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது.
இந்த நிகழ்வு வெல்லவாய பொது மைதானத்தில் இடம்பெற்றது.
බොහෝ විවේචන තිබෙනවා රජයට. නිදහස් මාධ්‍ය තුල
ஊடக சுதந்திரத்தை பயன்படுத்தி சிலர் அரசாங்கத்தை விமர்சிக்கின்றனர். நீங்கள் வீட்டிலிருந்து மாலை வேளையில் தொலைக்காட்சியை பார்த்தால் இந்த அரசாங்கம் விரைவில் கவிழும் என்று சிலர் கூறுவதை காணலாம். அதே போன்று மேலும் சிலர் அரசாங்கம் தொடர்பில் பல்வேறு விளக்கங்களை முன்வைக்கின்றனர். ஊடகங்களில் கூறப்பட்டாலும் இந்த அரசாங்கத்தை இலகுவில் கவிழ்க்க முடியாது என்பதனை நான் மிகவும் தெளிவாக கூற வேண்டியுள்ளது. இந்த அரசாங்கம் நாளை கவிழாது. நாளை கவிழும் என எவரேனும் நினைத்தால் அது சாத்தியப்படாது. எமது பதவிக்காலத்தை நாம் பூர்த்தி செய்வோம். நாம் அடுத்த தேர்தலுக்காகவும் அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்தி அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்கி நாம் அரசாங்கம் என்ற வகையில் பொறுப்புகளையும் கடமைகளையும் நிறைவேற்றுவோம்.
ආර්ථික සංවර්ධනය ඇති කරමින් මූලික ප්‍රශ්න විසඳමින් අපි රජයේ අපේ වගකීම් සහ යුතුකම් අපි නිසි ලෙස ඉටු කරනවා.
இதன்போது ஜனாதிபதி சிலருக்கு காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கினார். வெல்லவாய ஆதார வைத்தியசாலையின் வெளி நோயாளர் சிகிச்சை பிரிவும் ஜனாதிபதி தலைமையில் இன்று முற்பகல் திறந்து வைக்கப்பட்டது. முதலாவது நோயாளரின் பெயரை ஜனாதிபதி பதிவேட்டில் பதிவு செய்தார். வைத்தியசாலையின் ஊழியர்களோடும் ஜனாதிபதி இதன்போது கலந்துரையாடினார்.